ஹலோ நண்பர்களே, நம்ம To Knowledge tamil சேனல்ல அமரர் kalki அவர்களுடைய அரிய படைப்பான சிவகாமியின் சபதம் நாவல் ஒலி புத்தகமாக திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் வெளியாகிறது. சப்ஸ்கிரைபர்ஸ் தவறாம கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். உடையார் பாகம் 1 அத்தியாயம் 48ற்கு நான் தேவி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். தளிக்குளத்தார் ஆலயத்தின் முன்பு ஊர்வலம் போய் சுற்றி நின்றது. மன்னர் தேர்விட்டு கீழிறங்க மற்றோரும் இறங்கினார்கள். ஆங்காங்கே வேலை மண்ணில் குத்தி நட்டு சுற்றி கயிறு கட்டி ஒரு பாதுகாப்பு வளையத்தை மெய்க்காவல் படையினர் ஏற்படுத்தியிருக்க ஸ்ரீ ராஜராஜ தேவர் அந்த வளையத்திற்குள் போக அங்கே இருந்த ராஜராஜ பெருந்தச்சரை வரவேற்றார். அவருக்கு பின்னே 4-5 இளைஞர்கள் நன்கு உடுத்தி கை கட்டி நின்றிருந்தார்கள். அவர்கள் அக்குளில் சுருட்டிய துணிப்பை இருந்தது. காலின் கீழ் கருவிகள் இருந்தன. மாமன்னர் ராஜராஜர் அவர்களை நோக்கி நடக்க அவர்கள் முன்னே வந்து ராஜராஜரின் கால்களை தொட்டு வணங்கினார்கள். ராஜராஜர் கைத்தட்டி எழுப்ப அவர்கள் எழுந்து நின்று கும்பிட்டார்கள். பட்ட மகிஷியர் வர அவரையும் நமஸ்கரித்தார்கள். கருவூர் தேவர் கூட்டத்தின் தென் திசையை பிளந்து கொண்டு உள்ளுக்குள் வந்தார். எந்த இடம் ராஜராஜ பெருந்தச்சரே என்று கேட்க ராஜராஜ பெருந்தச்சர் அவர் காலை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். இடம் காட்டினார். இது மேடான இடம். இந்த இடத்திலேயே மேடான இடம். இந்த இடத்தில்தான் கர்ப்ப கிரகத்தின் ஈசான்ய சுவர் மூலை வரப்போகிறது. கர்ப்ப கிரகத்தின் ஈசான்ய சுவர் மூலையில் இக்கல்லை நட்டு இங்கிருந்து துவங்கப் போகிறோம். இதற்கு பிறகு இந்த இடத்தில் முதல் மண்டபம். பிறகு அதோ அங்கு சிறிய கம்பம் நட்டிருக்கிறேனே, அது இரண்டாவது மண்டபம் என்று விரிவாகப் போகிறது. மண் பரிசோதனைகள் முடிந்துவிட்டன. காற்று பரிசோதனைகள் முடிந்துவிட்டன. நீர் பரிசோதனைகள் முடிந்துவிட்டன. நீங்கள் உத்தரவு கொடுத்தால், மன்னர் சரி என்று தலையசைத்தால் நான் வேலையை துவங்கிவிடுவேன் என்று சொல்ல கருவூர் தேவர் மன்னரை நோக்கி நடந்தார். மன்னர் கருவூர் தேவர் கால்களை தொட்டு வணங்க மன்னரை அவர் எழுப்பி அணைத்து கொண்டார்.
ராஜராஜா, இந்த கணத்தில் நீ உன் மூதாதையர்களை நினைத்து கொள்ள வேண்டும். விஜயாலய சோழனில் ஆரம்பித்து வருகிற உன் பரம்பரையை மட்டும் சொல்லவில்லை. அதற்கு முன்பு பெயர் தெரியாது பல்லவர்களுக்கெல்லாம் முன்பு ஆட்சி செய்து வாழ்ந்தார்களே, அந்த கரிகால சோழர்களையெல்லாம் கூட நீ நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த தஞ்சை தரணி சிறப்பதற்காக ஆட்சி செய்த மன்னர்களை, அவருக்கு துணையாக இருந்த மந்திரிமார்களை, தவசீலர்களை இந்த தஞ்சை மண்ணை விட்டு பிரியாமல் இங்கேயே சுற்றி கொண்டிருக்கிற அந்த சூட்சும உணர்வுகளை நீ தியானித்துக் கொள்ள வேண்டும். இந்த காரியம் தஞ்சை மண்ணை பெருமைப்படுத்த நடத்தப் போகின்ற காரியம். tamil கூறும் நாகரிகத்தை உலகுக்கு சொல்ல போகிற காரியம். கணித திறமையை, கலை திறமையை, ஆராய்ச்சி மனப்பான்மையை, எழுத்தை, படிப்பை, நாகரிகத்தின் பேச்சை, சொல்லை, செயலை, தத்துவத்தை, கடவுள் தேடலை உலகுக்கு சொல்கின்ற காரியம். மாமன்னா, முழு மூச்சாக இதில் இறங்கிவிடு. இதை தவிர வேறு எதுவுமே உனக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மிக பெரிய காரியம் செய்கிற போது நடுவே சில இடைஞ்சல்கள் ஏற்படலாம். அது பற்றி எந்த கவலையும் கொள்ளாதே. சிவனருளால் அந்த இளைஞர்கள் உன்னை சுற்றியுள்ளவர்கள் தீர்த்து வைப்பார்கள். ராஜேந்திர சோழன் உனக்கு துணையாக நிற்பான். பஞ்சவன் மாதேவி அரண்மனையை பார்த்து கொள்வாள். உன்னுடைய துணைவியர்கள் இதற்கு துணையாக நிற்பார்கள். மந்திரிமார்கள் இறங்கி வேலை செய்வார்கள். எப்படிப்பட்ட கோயில் கட்ட வேண்டும், என்ன விதமாக கட்ட வேண்டும் என்கின்ற விஷயத்தையெல்லாம் வேகமாக முடிவுக்கு வந்துவிட்டு அதற்குண்டான ஆட்களை தயார் செய்து அவர்களுக்குண்டான வசதிகளை செய்து கொடுத்துவிடு. இதில் ஈடுபடுகிற எவரும் முகம் சுளிக்காமல் இருக்கட்டும். இதில் ஈடுபடுகிறது தெய்வ காரியம் என்று அவர்களுக்கு சொல்லிவிடு. இதில் சௌகரிய குறைவு இருந்தாலும் சகித்து கொள்ள சொல். நான் செய்கிறேன் என்று கர்வப்படாமல் சகலரையும் இதில் பங்கு பெற செய். இது உங்களுடைய கோயில் என்று அவர்களுக்கு அறிவுறுத்து. மாமன்னா, மனிதர்கள் கூடி வாழும் இயல்பினர்கள். அவர்கள் கூடிதான் பெரும் காரியங்கள் செய்திருக்கிறார்கள். உன்னுடைய காலத்தில் உன்னுடைய மக்கள், உன்னுடைய மந்திரிமார்கள், உன்னுடைய மனைவிகள், உன் அரசாங்கத்து ஆட்கள் எல்லோரும் ஒன்று கூடி மிகப்பெரிய ஒரு தொண்டை சிவனுக்காக, இறைவனுக்காக செய்ய போகிறார்கள். இது வாழ்வாங்கு வாழும், வையத்தில் வெகுநாள் நிலைத்து நிற்கும். பூமி இருக்கும் வரை இந்த பெருங்கோயில் இருக்கும் என்று நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். உன் பெயரை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சொல்லாமல் இருக்க மாட்டான். தமிழனாக பிறந்தவன் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நீ கட்டுகிற கோயிலுக்கு வராமல் இருக்க மாட்டான். மிக பெரிய ஒரு சாதனையை நீ செய்யப் போகிறாய். செய்வதற்காகவே பிறந்திருக்கிறாய். அதைதான் உன் மங்கள சின்னங்கள் சொல்கின்றன.
எனவே இதில் ஏற்படுகிற அத்தனை இடைஞ்சல்களையும் இறைவனுடைய கைகளிலே ஒப்படைத்துவிட்டு இந்த இளைஞர்களெல்லாம் உன்னை ஊக்குவிக்கவே வந்திருக்கிறார்கள் என நீ நினைத்து கொள்ளும் பொழுதிலே 7 வருடங்கள் இந்த விஷயம் நன்கு வளர்ந்து நல்லபடி முடியும். எனவே எந்த கவலையும் இல்லாமல் இந்த வேலையில் இறங்கு. உன்னுடைய கையால் மண் கொத்தியை எடுத்து சிற்பியிடம் கொடு. சிற்பி வெட்டுகிற குழியில் நீர் ஊற்று, நவரத்னங்களை இடு, தங்க காசுகள் போடு என்று கருவூர் தேவர் கட்டளையிட்டார். மறுபடியும் ராஜராஜர் கருவூர் தேவர் காலில் பணிந்தார். அரசிகள் எல்லோரும் பணிந்தார்கள். ராஜராஜர் எழுந்து நின்று பெருந்தச்சரை பார்த்து கைகூப்பினார். நான் மட்டுமே இந்த காரியத்தை செய்வதாய் நினைக்கவில்லை பெருந்தச்சரே. உங்களுடைய கலைத்திறமை, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய கணிதம் இவையெல்லாம் சேர்ந்துதான் இங்கே பெருங்கோயிலாக உருவாகப் போகின்றன. இந்நாட்டில் எனக்கு இணையான நண்பராய் நீர் பிறந்திருக்கிறீர் என்பது மிக பெருமைப்படக்கூடிய விஷயம். உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நடக்க நான் முயற்சி செய்வேன். ஒருவேளை என்னால் ஏதும் குறை இருக்குமாயின் அதை இப்போதே மன்னித்து அந்த காரியம் எனக்காக செய்யப்படவில்லை, இறைவனுக்காக செய்யப்படுகின்ற காரியம் என்பதை நீங்கள் மனதிலே தேக்கி குறைவர முடித்து தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் என்று கைகூப்பி உடல் குனிந்து வணங்க மன்னரின் மனைவிகள் அனைவரும் பெருந்தச்சரை வணங்கினார்கள். பெருந்தச்சர் அதே பணிவோடு ராஜராஜரை வணங்கினார். பெருந்தச்சரின் துணைவியர் வரவில்லையா? பெருந்தச்சனார் துணைவியார் வரவேண்டியது ஒரு சம்பிரதாயமாயிற்றே. ஆமாம், அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொல்ல கூட்டத்திலிருந்து பெருந்தச்சரின் துணைவியர் இருவரை அழைத்து வந்தார்கள். இருவரும் வந்து மன்னர் ராஜராஜரை கால் தொட்டு வணங்க கருவூரார் நமஸ்கரிக்க அங்கு அவர்களுக்கு வெற்றிலை பாக்கும் பொற்கிழிகளும் தரப்பட்டன. அம்மா, அவர் மிகப்பெரிய ஒரு வேலையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த வேலையிலிருந்து அவரை திசை திருப்பாமல் அந்த வேலையை நோக்கி அவரை தீவிரமாக ஈடுபடும்படியாக நீங்கள் இருவரும் செய்ய வேண்டும். பட்ட மகிஷி கேட்டுக்கொள்ள சரி என்று நாணத்தோடு தலையசைத்தார்கள். மட்டம் பார்க்கும் குண்டில் இருந்த நூல்கயிறை உயர தூக்கி பெருந்தச்சர் பிடிக்க அதை சிறிய கத்தியால் பட்டென்று ராஜராஜர் அறுத்தார். பெருந்தச்சர் வலக்கையை நீட்ட கிட்டத்தட்ட முழங்கை நீளமுள்ள அந்த கயிற்றை அந்த வலக்கை மணிக்கட்டில் அவருடைய 2 மனைவிகளும் 2 விரல்களை வைக்க அந்த 2 விரல்களை சுற்றி மணிக்கட்டையும் சுற்றி ராஜராஜர் கங்கணம் கட்டினார். அவர்கள் விரல்களை எடுத்துக்கொள்ள அந்த மணிக்கட்டு கயிறு பெருந்தச்சனார் கையில் தொங்கியது.
அந்த கங்கணத்தில் மன்னர் தங்கப்பூவை மாட்ட பெருந்தச்சர் மறுபடியும் கை கூப்பினார். தன்னுடைய உதவியாளர்களை அருகே அழைத்தார். இவன் உமாபதி, அடுத்தவன் தாணுமாலயன், அதற்கடுத்திருப்பவன் விஸ்வநாதன். இவர்கள் மூவரும் இங்கே நடக்கிற எல்லா வேலைகளுக்கும் முழுமுதற் பொறுப்பானவர்கள். நான் வெளியூர் போனாலும் இந்த வேலையை திறம்பட செய்வார்கள். இந்த வேலையை இவர்கள் திறம்பட என்னைப் போல செய்வதற்காக நான் அணிந்த கங்கணம் போல் அவர்களுக்கு அணிவிக்கிறேன் என்று சொன்னார். அருகே அழைத்தார். குண்டிலிருந்து தொங்கும் நூலை எடுத்து அவர்கள் கையை சுற்றி கைகூப்பி நிற்க வைத்தார். மாமன்னர் Udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரின் சத்தியமாக, கருவூர் தேவர் கால் தூசியின் சத்தியமாக, காவேரியின் சத்தியமாக, தஞ்சை மண் மீது சத்தியமாக, எங்கள் குலதெய்வம் வீராட புருஷன் சத்தியமாக, 30 முக்கோடி தேவர்கள் சத்தியமாக, எங்கள் அந்தர ஆத்மாவின் மீது சத்தியமாக இந்த வேலை முடிகிற வரையில் மது அருந்துதலோ மாமிசம் உண்ணலோ மங்கையரை நாடலோ எதுவும் இல்லாமல் கடும் விரதமிருந்து கடவுள் அருளால் இந்த வேலையை முடித்து தருகிறோம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று சொன்னார்கள். மாமன்னர் ராஜராஜர் கவலையோடும் கருணையோடும் அவர்களை பார்த்தார். மூவரும் இளைஞர்கள், செழிப்பானவர்கள். வாழ்நாளில் ஒரு முக்கிய பகுதியை எல்லா சுகங்களையும் புறக்கணித்துவிட்டு கோயில் கட்டுகிற வேலைக்கு ஆட்படுத்திக் கொண்டு விட்டார்கள். கோயில் கட்டுதல் எப்போது முடியும் என்று தெரியவில்லை. குறைந்தபட்சம் 6 ஆண்டுகளாவது ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கப்பாலும் ஆகும். ஆகிற வரையில் இவர்கள் வேறு எதுவும் செய்ய முடியாது. வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு இயலாது. அப்படி ஈடுபட மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறார்கள். மன்னர் மனம் நெகிழ்ந்தார். திரும்பி பட்ட மகிஷியை பார்த்தார். பட்ட மகிஷி கண் கலங்கினாள். பஞ்சவன் மாதேவி மெல்ல தலை குனிந்து அந்த இளைஞர்களின் மனநிலையை பற்றி யோசித்தாள். சற்று நேரம் அங்கு ஒரு அமைதி இருந்தது. அரசரிடம் மண்கொத்தியை உமாபதி எடுத்துக் கொடுக்க அந்த மண்கொத்தியை நெஞ்சில் வைத்து அரசர் தியானித்தார். எல்லாம் நீ, உனக்காக நீ செய்து கொள்கிறாய். இங்கு என் செயல் என்று எதுவும் இல்லை. எனக்கு எந்த கர்வத்தையும் கொடுக்காமல் உன்னுடைய அடியனாகவே இருப்பதற்கு ஆசிர்வாதம் செய். இந்த வேலையை நீ நிறைவேற்றிக்கொள், நீ முழுமையாக்கிக்கொள். உன்னை இங்கு காண்பதற்காகவே தவியாய் தவிக்கிறேன். உன்னை உலகத்தோருக்கு காட்ட வேண்டுமென்பதற்காகவே இந்த முயற்சியை செய்திருக்கிறேன். நீ விரும்பினால் ஒழிய உன்னை எவரும் பார்க்க இயலாது. நீ சம்மதித்தால் ஒழிய இங்கே உன் உருவம் தோன்றாது. நீ உன் சந்நிதானம் சாநித்தியம் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக நான் உன்னை இறைஞ்சி மனமாற வேண்டிக் கொள்கிறேன். என் சிவனே, என் இறையே, வருக வருக, இங்கு வந்து அமர்க.
என்று மனமாற வேண்டினார். மண்கொத்தியை கை நீட்டி ராஜராஜ பெருந்தச்சரிடம் கொடுத்தார். ராஜராஜ பெருந்தச்சர் அதை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டார். நான் ஒரு கருவி. இதோ இந்த மண்வெட்டியைப் போல ஒரு கருவி. இந்த மண்வெட்டியைப் போல கூர்மையாகவும் உறுதியாகவும் அமைதியாகவும் இருப்பதற்கு எனக்கு கற்றுக்கொடு. என்னை ஆசிர்வாதம் செய். எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக இந்த பணியை முழுமையாக முடிக்க நான் உன்னையே நம்பியிருக்கிறேன். என்னுடைய கணக்கும் கலைவித்தையும் நீ கொடுத்த பிச்சை. உன்னிடம் வாங்கிய பிச்சையிலே கோயில் கட்டுகிறேனே தவிர நான் என்னுடையதென்று எதுவும் இல்லை. நீயே உன்னை நிறுவிக்கொள் என்று வணங்கினார். அரசரை பார்த்து ஆரம்பிக்கட்டுமா என்று கேட்டார். அரசர் சரி என்று தலையசைத்தார். மண்கொத்தியை உயர பிடித்து ஜனங்களுக்கெல்லாம் காட்டினார். பெண்கள் குலவை போட்டார்கள். ஆண்கள் துணிகளை மேலே விசிறினார்கள். ஜெய விஜய் பவ, ஜெய விஜய் பவ, ஜெய விஜய் பவ என்று கோஷமிட்டார்கள். அந்தணர்கள் வேதம் சொன்னார்கள். புலவர்கள் பதிகங்கள் பாடினார்கள். பைராக்கிகள் உடுக்கைகள் முழங்கினார்கள். முரசுகள் முழங்கப்பட்டன. எக்காலம் ஓதப்பட்டது. கூட்டத்தை பிளந்து கொண்டு தளிச்சேரி பெண்கள் ஆடி வந்தார்கள். வரிசையாய் நின்றார்கள். சிவ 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 என்று உரக்க பாடி ஆடினார்கள். தாளம் போட்டார்கள். மத்தளங்கள் முழங்கின. சங்கும் ஊதப்பட்டது. கழுத்தில் கட்டிக்கொண்ட வீணையில் வெகு துரிதமாக ஒருவர் சிவநாமத்தை வாசித்தார். மக்கள் கைகொட்டி அதே விதமாக சிவநாமத்தை பாடினார்கள். அந்த இடமெங்கும் சிவநாமம் பொங்கி படர்ந்தது. மன்னரும் கைகூப்பினார். சிவாய நமக என்று அவரும் கூறினார். மண்வெட்டி மறுபடியும் உயர்த்தப்பட்டது. மீண்டும் குரல்கள் பலமாயின. ஓங்கி ஒரு கொத்து. மண்வெட்டி மண்ணில் கொத்தப்பட்டது. மண் புரண்டு விழுந்தது. பல முறை கொத்தப்பட்டது. ஆழம் தோண்டப்பட்டது. ராஜராஜ பெருந்தச்சரின் உதவியாளர்கள் களத்தில் இறங்கினார்கள். வேகமாக மண் தோண்டி வெளியே போட்டார்கள். ஒரு பொற்குடத்தில் காவிரி நீர் கொண்டு வரப்பட்டது. அந்த காவிரி நீரை அந்த குழியில் மாமன்னர் ஊற்றினார். ஊற்றும் பொழுது அவருடைய பட்டமகிஷியர் நவரத்னங்களை போட்டார். பொற்காசுகள் இடப்பட்டன. அந்த குழி நிறையும் வரை மாமன்னர் ஸ்ரீ ராஜராஜ தேவர் காவேரி நீரை ஊற்றினார். எல்லா அரசிகளும் பூக்கள் போட்டார்கள். மோதிரங்களை கழட்டி போட்டார்கள். ஒரு அரசி வளையலை கழட்டி போட்டாள். இன்னொரு அரசி நவரத்ன அட்டிகையை இட்டாள். சகலமும் அந்த குழிக்குள் அடங்கி போய் நின்றன. நீர் நிரம்பும் வரை ஊற்றப்பட்டது. நிரம்பியவுடன் மன்னர் நீர் ஊற்றுவதை நிறுத்தினார். எல்லோரும் அமைதியாக அந்த நீரை பார்த்து கொண்டிருந்தார்கள். நீர் அசையாமல் அவ்விதமாகவே வெகு நேரம் இருந்தது.
இது நல்ல இடம். நீர் கூடவும் இல்லை, குறையவும் இல்லை, சமமாக வாங்கிக் கொள்கிறது என்று சொல்ல எல்லோரும் மகிழ்ந்தார்கள். வேறு ஏதேனும் போட வேண்டுமென்றால் போடலாம் என்று சொல்ல கருவூர் தேவர் தன் மடியிலிருந்த கொட்டை பாக்களவு சந்திரகாந்த கல்லை எடுத்து அதற்குள் போட்டார். கேரளந்த விழுப்பரையன் என்கின்ற மந்திரி தன் வைர மோதிரத்தை கழட்டி போட்டார். வேறு சில மந்திரிகளும் தங்க ஆபரணங்களை போட மக்கள் வரிசையானார்கள். தங்கள் கையிலிருந்த செப்பு காசுகளையும் பொற்காசுகளையும் அந்த குழியிலே போட்டார்கள். ஒரு பெண்மணி கழுத்தில் உள்ள தங்க சங்கிலியை கலட்டி போட்டாள். இன்னொருத்தி இடுப்பிலிருந்த அரைஞானை மெல்ல அறுத்து அதிலிட்டாள். காது தோடுகளை பல பெண்மணிகள் போட்டார்கள். கடுக்கண்களும் மோதிரங்களும் நிறைய குழிக்குள் விழுந்தன. இனி போடுவதற்கு எதுவும் இல்லை என்கிற பொழுது வேகமாய் மண் போட்டு அந்த இடத்தை மூடினார்கள். முக்கால் நிரம்பியதும் ஒரு மூளைக்கல்லை அழுத்தி பொருத்தினார்கள். அதன் மீது இன்னொரு மூளைக்கல்லை வைத்தார்கள். அரைத்த சாந்தை அந்த குழிக்குள் கொட்டி இறுக்கினார்கள். அந்த கல் மீது மலர் மாலை வைத்தார்கள். மீதியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அரசே, நீங்கள் போய் வரலாம். பெருந்தச்சர் கைகூப்ப மன்னர் திரும்பினார். அவர் தேரேறி தளிக்குளத்தார் கோயிலுக்கு அருகே போகும்போது கருவூர் தேவர் அங்கு நின்றிருந்த வீரர்களை மன்னருக்கு காட்டினார். மன்னர் யார் என்று பார்க்க அந்த வீரர்கள் ஈட்டியை தலைகீழாக பிடித்து தரையில் குத்தினார்கள். அதற்கு துக்க செய்தி என்று பெயர். மன்னர் திடுக்கிட்டார். என்ன என்று கருவூர் தேவரை பார்த்தார். அவர்கள் அருகே வந்தார்கள். யார் என்று மன்னர் பதட்டமாய் கேட்க, கண்டராதித்தர் துணைவியார் செம்பியன் மாதேவியார் என்று பதில் வந்தது. மன்னர் சட்டென்று தேரில் உட்கார்ந்தார். தலை கவிழ்ந்து கொண்டார். அங்கே பேரமைதி நிலவியது. பெருமழை ஒன்று பெய்வதற்காக கடும் புழக்கம் அந்த காலை வேளையில் பரவியது. மக்கள் அமைதியாய் மன்னரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அம்மா, என் தாயே, சிவனருள் செல்வி செம்பியன் மாதேவி, நீ போய்விட்டாயா என்று யாரோ ஒருவர் கதற அங்கே கூட்டம் மடை உடைந்த வெள்ளம் போல் கதறி அழ துவங்கியது. இத்துடன் உடையார் பாகம் 1 அத்தியாயம் 48 முற்றிற்று. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பயணிக்க To Knowledge சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.